பொ மகிறது ஓர்த்தி மகானாய் புளிச்ச

വകമോ നാം പാടി ചിരുത്ത കവകും നാം പാടി ഭർത്തവും വീട് മരണ്ടോ രംഗ് മറത്തു കീട് മര நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் முந்தைய பாசுரத்தில் கண்ணபிரானை மங்களாசாசனம் செய்தாள் அல்லவா இந்த பாசுரத்தில் கண்ணபிரானே உன் கல்யாண குணங்களை பாடுவதே எங்கள் ஸ்வரூபம் உன் புகழை பாடுவதால் எல்லா வருத்தங்களும் நீங்கி மகிழ்ச்சி அடைவோம் என்று நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை சொல்கிறாள் ஆண்டாள் ஒப்பச்ச தேவகி பிராட்டிக்கு மகனாக அவதரித்தான் பின்னர் அவதார காலமாகிய அதே நேரத்தில் அந்த இரவு பொழுதில் திருவாய்ப்பாடியில் நந்தகோபரின் திருவாளிகைக்கு வந்து சேர்ந்தாள் அங்கே நிகரற்ற யசோதை பிராட்டியின் மகனாக வளர்ந்தாள் கம்சன் கண்ணில் படாதவாறு ஒழித்து வளர்க்கப்பட்டாய் ஏகாந்தமாக வளரும் காலத்தில் அங்கனம் நீ வளர்வதை கொடுக்க மாட்டாத கம்சன் உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று உனக்கு தீங்கு நினைத்தான் அந்த கம்சனின் எண்ணத்தை முறியடித்து அவன் உன்னை நினைத்தாலேயே அவனுக்கு அச்சம் ஏற்படும் வகையில் அவன் வயிற்றில் நெருப்பு என நின்றாள் நெடுமாலை எங்களிடம் மிகுந்த கருணையுடைய கண்ணனை

அசுரர்களை அனுப்பி பின்பு அனுப்பி பின்பு விழா நடக்கிறது என வரவழைத்து யானையையும் ஏவி இப்படியாக கண்ணவிரானின் அழிவைக்கான கம்சன் வரையறையில்லாமல் செய்த தீங்குகளை ஒரே வரியில் குலப்படுத்தி அந்த தீங்குகளை எல்லாம் அழித்து வெற்றி கொண்ட கண்ணனின் வீரத்தை கொண்டாடி மகிழ்கிறாள் ஆண்டாள்